வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேளாளர் சமுதாயத்தின் நலனை காக்க மத்திய மாநில அரசுக்கு ஐந்து அம்ச கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்த கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பேரவைத் தலைவர் டபிள்யூ பி பழனி அவர்கள் தலைமை வகித்தார்.
வேளாளர்கள் போராட்டம், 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 வேளாளர்கள் போராட்டம், வேளாளர்கள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், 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 வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம், வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம், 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 வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம், வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம். கொடுக்காதே, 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 வேளாளர் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே, வேளாளர் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே, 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 வேளாளர்கள் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே, வேளாளர் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பிற்படுத்தோர் பட்டியலில் பத்து பர்சன்ட் உள் ஒதுக்கீடு கொடு. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு.
பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு.
பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம்
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை,
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை,
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை.
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து,
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே.
அதனைத் தொடர்ந்து பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: வேளாளர் பெயர் மீட்டெடுக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள வேளாளர்களுக்கு பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். முற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள வேளாளர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்திட வேண்டும். இடஒதுக்கீடு பட்டியலில் இல்லாத வேளாளர் பிரிவுகளை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுக்க வருகின்ற பொழுது நம் சமுதாயத்தை சேர்ந்த அனைவரும் வேளாளர் என்று ஒரே பெயரில் கணக்கெடுக்க செய்ய வேண்டும் என்று கூறினார்.
அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக சென்னையில் உள்ள மத் இருபத்தி ஏழு சங்கங்களும் சேர்ந்து இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஒரு ஐந்து அம்ச கோரிக்கையாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் வேண்டுகோளாக வைக்கின்றோம். இந்த வேளாளர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம், இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் மொழிக்காக பாடுபட்ட ஒரு சமுதாயம், பல்வேறு இயக்கங்களை உருவாக்கிய சமுதாயம். அது திராவிட இயக்கம் என்றாலும் சரி, தமிழ் தேசியம் என்றாலும் சரி, வேளாளர் சமுதாயம் முன்னிருந்து செயல்பட்டது. ஆதீனங்கள் இல்லை என்றால் இன்னைக்கு தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டிருக்காது. அதே போல் இன்றைக்கு திராவிட இயக்கமான நடேச முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டிலே உருவாக்கவில்லை என்றால் இந்த நூத்தி பத்து ஆண்டு திராவிட இயக்கம் கிடையாது. அக்காலத்திலே இந்த சமுதாயம் அனைத்து மக்களுக்காக பாடுபட்ட சமுதாயம். நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் மூலமாக பல்வேறு சாதனைகள், அது ஒடுக்கப்பட்டோராக இருந்தாலும் சரி, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயம் பாடுபட்டு இருக்கிறது. சில சமுதாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாடுபடுவாங்க. ஆனா பிற்காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதும் பேர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட ஐம்பெரும் தலைவர்களே நான்கு பேர்கள் இந்த வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த இந்த சமுதாயம் இன்றைக்கு எல்லா விஷயத்திலுமே வந்து தாழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதிகாரங்களை இழந்து கொண்டிருக்கின்றது, உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றது. அதனை மீண்டும் நாம் எடுக்க வேண்டும், சமுதாயம் ஒன்று சேர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு பட்டங்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது சமுதாயம். திருச்சியிலிருந்து சென்னை வந்து பார்த்தீங்கன்னா முதலியார், பிள்ளை, பிள்ளை, உடையார், நாயக்கர், அகமுடையார் போன்ற பட்டங்களால் பிரிந்திருக்கின்றன. அதே திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் என்ற பட்டங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் கவுண்டர், அதாவது கொங்கு வேளாளர் கவுண்டராக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதல் முயற்சியாக அனைத்து நம் சமுதாயத்தும் ஒன்றிணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு எட்டு கோடி மக்கள் கொண்ட தமிழக மக்கள் தொகையிலே மூன்று கோடிக்கு மேல் எங்கள் சமுதாயம் இருக்கின்றது. அதற்கு வேண்டிய உரிய சலுகைகள் இந்த தமிழக அரசு கொடுக்க வேண்டும், மத்திய அரசு கொடுக்க வேண்டும். அதனை அது வேண்டிதான் இந்த ஐந்து அம்ச கோரிக்கை. முதல் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பாரம்பரியமான ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தோட பேரை வே மாற்று சமுதாயத்துக்கு கொடுக்கும்போது ஒன்று எங்களை வச்சியாவது பேசி கொடுத்துருக்கணும். இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு பிரிவுகள் கொண்ட ஒரு சமுதாயமாக அது சொல்லியிருக்காங்க. அந்த சமுதாயத்தில் இந்த ஏழுல வந்து மூணு பேர் வந்து எங்களுக்கு அந்த பெயர் வேண்டாம் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெயரை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த நேரத்திலே. அதே மாதிரி பல்வேறு சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயங்கள் எங்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறுபான்மை உள்ள மக்களே போராடும் போது பெரும்பான்மை உள்ள மக்கள் ஏன் கேட்கக்கூடாது என்பதற்காக தான் பிற்படுத்தோர் பட்டியல வந்து நாங்களும் பத்து பர்சன்ட் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்த கோரிக்கை, இரண்டாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
மூன்றாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பல்வேறு இதில் இருக்காங்க, ஃபார்வேர்டில் இருக்கிறாங்க, பேக்வேர்டில் இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒன்றா பிற்பட்டோர் பட்டியலில் கொண்டு வரணும். குறிப்பாக கார்காத்தா சங்கம், சைவ வேளாளர் சங்கம், நாஞ்சில் நாட்டு சங்கம் போன்ற சங்கங்கள், சமுதாயங்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் பிற்பட்டோர் பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கிறோம். நான்காவதாக சில வேளாளர் சமுதாயத்துக்கு வந்து நாற்பத்தி இரண்டு பிரிவுகள் உள்ளன வேளாளர் சமுதாயம். அதில் சில சமுதாயத்துக்கு வந்து இடஒதுக்கீடு இல்லை, அவங்கள வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு கேட்டிருக்கிறோம். ஐந்தாவதாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த நேரத்தில் வந்து அனைவரும் எங்கள் சமுதாயம் நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் ஒன்றாக சேர்த்து வேளாளர் என்று எங்களை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஐந்தாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த ஐந்து கோரிக்கையும் பாரத பிரதமர் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். அதே போல சில பிரச்சனைகளும் இருக்கின்றன எங்கள் சமுதாயத்துக்கு. இன்றைக்கு இந்த நேரத்திலே வந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது துளு வேளாளரை வந்து முக்குலத்தோர் அகமுடையாராக சேர்த்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தனியாக ஜியோ வந்து ஒரு ஆறு நாள் நாலு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாரு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக முதல்வருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இந்த துறையை சேர்ந்த அதிகாரிகள் ஒருங்கிணைந்து ஆலோசனை குழு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அமைக்க வேண்டும் என்றும் கூறினார். உடன் செயலாளர் கணியன், பொருளாளர் சுவாமிநாதன் உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.